ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லான கலெக்ஷனு எல்லாம் வந்து இந்த சாரி கலெக்ஷன் இடையில இடையில போட்டிருப்பேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன். நம்ம வியூவர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ரேஞ்சில் போடுங்க ஒர்க் வச்ச சாரிலாம் சொல்லி. இது ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடிய இருக்குது. அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட்னா five hundred fifty five, five hundred அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃபோர் நைன்ட்டி எயிட்டி ஃபைவ் கூட இருக்கும். ஆல்ரெடி சாரி வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் தான். இந்த மாதிரி சாரிலாம் ஸ்லிம்மாக இருக்கும் கட்டினோம்னா. ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. என்ன கலர் பல்லுவோ அதே கலரில் வந்துடும் உங்களுக்கு. Maximum blue, yellow, green, red அந்த கலெக்ஷன் தான் வரும் இது. இப்போ ஹஸ்பண்ட் காட்டினது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் தான். இதுவும் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் தான். ஒன்று ஒன்று வந்து ஃபைவ் நைன்ட்டி சொன்னார். பாக்கி எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி தான். இப்போ ஃபைவ் ஃபைவ் தான்ப்பா சொன்னார். இது ஒரு க்ரீன் பிங்க் காம்பினேஷனு. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் வந்து கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த தீப்டி கலர் ஒரு ஆரஞ்சு மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்க. எல்லாமே ஒயிட் கலர் தான். நீங்கள் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி சாரிக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அண்டு ஸ்லிம்மாக கட்டும். நைட் டைமு பார்ட்டி வியரு இந்த மாதிரி ரம்ஜான் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் சாரி கட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ஸ்லிம்மாக வேறு கட்டும். நல்லா கேமரா நல்லா விழுகும். டார்க் கலரில் அதெல்லாம் நல்லா விழுகும். மடிப்புறம் சூப்பராக வருங்க. வேறு லெவல் சொல்லும். இது கட்டினாலே புது பொண்ணு மாதிரி தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் ஒர்க் இருக்கும். இந்த ஒர்க்கெலாம் இந்த பிஞ்சிட்டு வர்ற மாதிரி ஒட்டுற மாதிரிலாம் இருக்கா, நல்லாயிருக்கும். இந்த இது இந்த மாதிரி சாரியில் வர்றது எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ வீடியோ பார்த்தா தெரியும். ஒரு சாட்டர்டே சண்டே போய் வாங்கிட்டு வந்துக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டசர் சில்க்ஸ் தான். ஒன்று ஒன்றுலேயும் ஃபைவ் கலர்ஸ் சிக்ஸ் கலர்ஸ் இருக்கும். இந்த செட்டு சாரி சொல்லி வாங்குறாங்களா அந்த மாதிரி யூனிஃபார்ம் சாரி சொல்லி வாங்குவாங்க. இது வந்து நானூற்றி எண்பத்தெட்டு ரூபா. எல்லா கலர்ஸ் இருக்குது, எல்லாம் அழகழகாக இருக்குது. இது four seventy three, four eighty eight, four seventy three, six hundred sixteen அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் ரேட்டு வரும். Five fifty five Ajanta blue திப்பி கிழமை போட்டிருக்காங்களா, இது ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ். இந்த ஒரே மாதிரி செலவு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் இந்த சாரி. இதுலேயே கொடி கொடியாக போட்டு வர வரும். ரெண்டுமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா கொடி கொடியாக போட்டு இந்தா இதுவும் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் தான். இதே இது வந்து பூ தனித்தனியாக போட்டு வர வரும். இது எல்லாமே டசர் சில்க் தான். இப்போ வந்த கலெக்ஷன் இது எல்லாமே இப்போ பொங்கலுக்கு பிறகு இப்போ வந்திருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஸு. இது சிங்கிள் சிங்கிளாக இருக்குது. வெண்டிக்காய் கட் பண்ணா இருக்கும் பார்த்தீங்க, அந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக இருக்குது. அது கொடி கொடியாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறப்ப. இந்த சாரி அறநூற்றி பதினோரு ரூபா தான், அந்த சாரி அறநூற்றி பதினோரு ரூபா தான்.
இப்போ முதல்ல வந்து டசர் சில்க் வேறு மாதிரி இருந்துச்சு. இது வந்து நான் இப்போ வர வீடியோன்னு சொல்லியிருப்பேன். இந்த கோலப்பொடியில் கலர் பொடி போடும் பார்த்து ஜிகு ஜிகுன்னு சிகுனா மாதிரி அந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே போட்டிருப்பாங்க. அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா four seventy three yellow with green combination கோயில் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கு சொல்ல அந்த மாதிரி சாரி நல்லா இருந்துச்சு. டார்க் க்ரீன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர் தான். நல்லா ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும் இந்த சாரி எல்லாம். இது ஃபோர் ஏஎஃப். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டி எயிட். அஜந்தா ப்ளூவும் பெப்சி ப்ளூவும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளவுஸோடு தான் வருது. இது எகைன் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி இந்த சாரி. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. இந்த சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கனாக்கு queen soft silk digital print. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி செவன். இதில் ரெண்டு டிசைன் போட்டிருப்பாங்க. கலர் வந்து லைட் கலரில் இருக்கும். அந்த ரெட்டு கலரில் பார்ட்ரு ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக குடி குடி அந்த மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் இருக்குது மெட்டீரியல் பார்க்குறதுக்கு. நல்லா சைனிங்காக இருந்துச்சு, க்ளோவாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது டே நைட் ரெண்டு டைமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அழகாக இருந்துச்சு. எனி கலர் ப்ளவுஸ் நீங்கள் இதில் என்ன கலர் ப்ளவுஸ் இருக்க போட்டுக்கலாம். இது பாருங்களேன், அந்த கலெக்ஷன் வச்சுருக்க அது ஒன்று இந்த இங்கே ஒன்று இருக்கு. இந்த கத்திரிப்புள்ள தீப்பிக்கல மாதிரி இருக்கலாம். இந்த ரெண்டு டிசைன் அதில் இருக்குது. இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு குயின் சாஃப்டி சில்கில் இந்த மாதிரி இந்த ரெண்டு இது லைட் கலர் கத்திரிப்புள்ள மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அதே இன்னொன்று வந்து வேறு டிசைனில் போட்டிருப்பாங்க. அதுலேயும் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து காட்டுவார், பார்ப்போம். நல்லா இருந்துச்சு. டிசைனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எழுநூற்றம்பத்தேழு ரூபா போட்டிருக்காங்க. அந்த வித் ப்ளவுஸோடு இருந்துச்சு. நம்ம சொன்னமே ஒரு பக்கம் முந்தி அடித்தா போதும், ஒரு பக்கம் அடிக்க வேணாம். தான் இருக்குது பார்த்தீங்களா ப்ளவுஸ் சாரி. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. டிசைன் ஃபுல்லாக இப்படி தான். இந்த சிப்புளியில் இருக்கணும் அந்த மாதிரி ஒரு மாதிரி டிசைன் போட்டிருந்தாங்க. நூல் நூலாக நார் நாராக கட்டின மாதிரி அந்த மாதிரி ஒரு டிசைன். அந்த வலை மாதிரி ஒரு சுங்கம். எனக்கு பிடிக்காத சுங்கம், இந்த மாதிரி சுங்கம் பிடிக்காது. ஏன்னா மோதிரம் வளையல் இழுத்துட்டு வந்து டிஸ்டர்ப் பண்ணும் அந்த மாதிரி சுங்கம் அது. இந்த மாதிரி ஃப்ளோட்டின் விட்டு கட்டுறவங்க கட்டலாம், அழகாக இருக்கும். ஆனால் கட்டினா இந்த ரெண்டு டிசைனும் நல்லா இருந்துச்சுன்னா இந்த சுங்கத்துக்காண்டி ரிஜெக்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன். இந்த சாரி நல்லா இருந்துச்சு. இப்போ ரெண்டு சாரி கட்டினேன், இதில் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு சாரியுமே கலரும் நல்லா இருந்துச்சு, டிசைன் நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டான டிசைன் இருந்துச்சு. குட்டீஸுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இருக்குங்க. இந்த டாப்ஸு சுடிதார் கலெக்ஷன் சொல்கிறீங்களா, அதெல்லாம் வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. இதில் போட முடியாது, வேறு மாதிரி நம்ம எடுப்போம் வீடியோ. அதனால் வந்து அது வந்து ஷார்ட்ஸில் தான் போடுவேன். நீங்கள் பெரிய வீடியோவில் இதில் பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய பேர் மெயிலில் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த சாரியோட ரேட் என்ன, இந்த கல்லோட ரேட் என்ன, இது அட்ரஸ் என்ன, கான்டாக்ட் நம்பர் என்ன சொல்லி அதை நான் போடுற வீடியோவில் பழைய வீடியோவில் போகிற டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். கண்டினியூவாக பார்த்துக்கணும். போர் அடிக்குது அந்த அந்த இதை நான் சொல்கிறது இல்லை.
அந்த ஆட்டுக்கல் அமைக்கல் போட்டு எவ்வளோ நாளாச்சு நான், அது ரொம்ப நாளாச்சு. அது இன்னும் கமெண்ட்ஸில் கேட்டுட்டீங்க. அதிலே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிலே சொல்லியிருப்பேன் அட்ரஸ்ஸு கான்டாக்ட் நம்பர்லாம் இருப்பேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.